வணக்கம் அன்பர்களே. விடியல் குகனின் மனத்தோன்றல் இது. அற்புதம், ஆனால் உண்மை என்று சொல்வது போன்று மிகுந்த வியப்பளிக்கும் ஒரு சம்பவம் இன்று. யாரும் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க முடியாது இப்படி நடக்கும் என்று. அது என்னவென்று கேட்கிறீர்களா? இன்று இந்தியா இங்கிலாந்தை கிரிக்கெட்டில் வென்றுவிட்டது. கடந்த ஆட்டத்தில் இங்கிலாந்துக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்று இருந்ததை ரவீந்திர ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரமும் கடுமையாக போராடி இருவரும் சதங்கள் அடித்து ஆட்டத்தை டிரா செய்தது இந்தியாவிற்கு பெரிய வெற்றியையே பெற்றது போல் நினைக்க வைத்தது. இன்றைய ஆட்டத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் இங்கிலாந்து வெற்றிக்கு இன்னும் எடுக்க வேண்டி இருந்த 25 ரன்களை எடுத்து வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் எல்லோரும் நினைத்திருந்தார்கள். 100க்கு 99% இங்கிலாந்து வெற்றி பெறும் என்பதுதான் இன்றைய நிலவரமாக இருந்தது. அந்த 1% என்பது மிகவும் அபூர்வமாய் நடக்கக்கூடிய ஒன்றுதான். அப்படிப்பட்ட அபூர்வம்தான் இன்று நடந்துவிட்டது. இங்கிலாந்து எடுக்க வேண்டியிருந்த 25 ரன்களை எடுப்பதற்குள்ளாக இங்கிலாந்தின் 5 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றது என்பது யாரும் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. மிக மிக அற்புதமான அதிசயமான வெற்றி இது. முகமது சிராஜும் பிரசித் கிருஷ்ணாவும் 5 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி 5 ரன் வித்தியாசத்தில் இந்தியாவை வெற்றி பெற வைத்து விட்டார்கள். கிரிக்கெட் ரசிகர்களை எல்லாம் ஆச்சரியப்பட வைத்த இந்த வெற்றி இந்திய மக்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை வழங்கியுள்ளது என்றால் அது மிகையல்ல. தோல்வியின் விளிம்பில் நின்று கொண்டிருந்த இந்தியாவை இவர்கள் இருவரும் தோல்வியில் இருந்து காத்தார்கள் என்பதை விட இங்கிலாந்தின் வெற்றியை தட்டி பறித்து இந்தியாவுக்கு சொந்தமாக்கினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இந்திய வெற்றி ஒரு அதிசயம், ஆனால் உண்மை. முகமது சிராஜும் பிரசித் கிருஷ்ணாவும் வெற்றியை தேடி தந்தார்கள் என்றாலும் கூட இந்திய அணியில் உள்ள ஒவ்வொரு வீரரும் அவரவர்களுக்குரிய சிறப்பான பங்களிப்புகளை வழங்கி இந்த வெற்றியை பெற்று தந்துள்ளார்கள். ஆதலால் இந்திய அணியில் உள்ள அனைவரையும் வாழ்த்துவோம், பாராட்டுவோம். இந்த வெற்றி பற்றி நீங்களும் என்னை போல்தான் நினைத்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்களின் மனத்தோன்றலைத்தான் என்னுடைய மனத்தோன்றலாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் விரும்பி பார்த்து கருத்துக்களை சொல்லி சப்ஸ்கிரைப்பும் செய்தால் நமது மனத்தோன்றல்களை இன்னும் அதிகமாக பகிர்ந்து நாம் நெஞ்சம் நெகிழ்வடையலாம்.
உங்களின் அன்பும் ஆதரவும் அதற்கு வாய்ப்பாக அமையும். வாருங்கள், இந்த பயணத்தை நாளும் தொடருவோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.